மொத்தமா தட்டி
எங்க ஃப்ரெண்டை காணான்னு பார்த்தா அங்கே நிற்குதா?
எல்லாம் வாழப்பாடியில இருக்கு. அதெல்லாம் உனக்கு அஃபெக்ட்
இன்னும் அப்படியே தான் இருக்கிறீங்களா? அப்படி முடியுமா?
ஆ, என்ன சொன்ன?
அப்படி இப்படிமா தான் இருக்கிறீங்களான்னு.
அதெல்லாம் அதெல்லாம் உனக்கு அஃபெக்ட் காலைல வரும்போது பார்த்துட்டு
ஆ, உங்களுக்கு அங்கே முடியாது.
காலைல நீ நேரமா வரும்போது எந்திரிச்சு காசு காசு
நேற்று வரல,
நேற்று வரல, ஒரு நாள் விட்டு ஒரு நாள்.
நேற்று வரலையா? ஒரு நாள். ஆமாம், நேற்று நான் பார்த்த மாதிரி தெரியல. அங்கே ஒருத்தர் இங்கே ஒருத்தருமா நிற்கிறீங்க. இவங்களுக்குள்ள சண்டை முடியவில்லை. கூடக்காரக்கா கூடக்காரக்கா. அயோத்தியாப்பட்டினம் பஸ் ஸ்டாப்பில் தான் நின்று கொண்டிருக்கிறேன். தொண்ணூற்றி நாலு நம்பருக்காக பஸ்ஸுக்காக வெயிட்டிங். பையன் இறக்கி இப்படி வந்து விட்டதோ? இருபத்தி நாலு வந்திருக்கா? தொண்ணூற்றி நாலு வரல.
பின்ன வந்தேன்.
சரி சரி,
ஆஹா, ஏதோ ஒரு காய் வாசமா இருக்கும்.
அதே இந்த இது மாதிரி.
அவ்வளோதான். ஆ, அது என்னைக்குமே நம்ம வர நேரத்துக்கு பஸ் சீக்கிரம் வராதுக்கா.
ஆமா,
ஆ
என்னைக்கு அவசரமா வரணும்
நானு எங்க
ஆமாம்.
அன்னைக்கெல்லாம் பஸ் வராது.
போ அங்கே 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 நான் துக்கமுட்டிலேயே புது பஸ்ஸில் தான் வந்தேன்.
ஆ,
அப்படியே அவசரம் அவசரமா போயிட்டு போயிட்டா நடக்கணும் வேறன்னு. அப்புறம் இவங்களை வந்து பார்த்த கூட அப்படின்னு
அதான் அதான் நம்ம மெச்சூரி பஸ் தான் நினைக்கிறேன்.
ஆ, அதேதான். இன்னைக்கே நேரமாக தான் வந்துருச்சு.
ஆ.
ஒவ்வொரு நாளைக்கு நேரத்தில் வந்துடுச்சு.
ஆ, இன்னைக்கு நேரமாக வந்துருச்சு.
நாங்க
ஆ வந்துச்சு. எங்க அதை தூக்கி தலையில வைக்க சொல்லு.
வரேன்.
என்னத்த அதாவது
ஆமாம், அந்த பக்கம் ஏறலாமா? ரெண்டு பக்கமும் தான் இறங்குறாங்க.
என்ன ஏறி கூட
யாரும் யாரும் வேணா பின்னாடி ஏறி உட்காரு.
கொண்டா.
கொடுத்தா ஏறி வரை தூக்கிட்டு போயிருவாங்களா? ஒரு தக்காளி பழம் தூக்கிட்டு போய் அவங்க கடை கடலையா திம்பிட்டாங்க.
இல்ல, கீ தூக்கிட்டு போக மாட்டாங்க. கீழே விழுந்துருச்சுன்னா மத்தவங்களுக்கு வேணும்.
என்ன அது கீழே அவங்க தூக்கிட்டு வந்து மேல தர மாட்டாங்களா? தூக்கி போய் அவங்க கடைஞ்சிருவாங்க தக்காளியா?
ஆ உக்காரு உக்காரு வா.
என்னாச்சு அந்த அக்கா தடுமாறிக்கிட்டு உட்காரவே இல்லை. பாட்டு போட்டாங்க. வண்டி கூடக்காரர் பாருங்க, ரெண்டு பேரும் கூடக்காரர் ரெண்டு பேரும் போய் எள் எள்ளு வித்துட்டு வந்துட்டாங்க. எள்ளு உருண்டையை வித்து விட்டு வந்து விட்டார்கள் இருவரும். இரண்டு இளைஞர் இளைஞர்களும் இளைஞர்களும் இரண்டு இளைஞர்களும் வித்து விட்டு வந்துட்டாங்க. காலையில் டிஃபன் கடை ரெடியாகி இருக்குது. ஒரு நாள் இந்த டிஃபன் கடை ரெடியாகவில்லை. இங்கே யாரும் இறங்கவே இல்லை. நானும் இறங்க வம்பு, என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ஏன்? சரி சரி, மேடம் கூடையெல்லாம் போட்டு எந்திரிச்சு போகுதேன்னு நினைச்சேன்.
அந்த அம்மால வழி எது, எங்க போறது கேட்டேன்.
ஆ,
போட்டு அப்புறமேல வண்டி ஓட்டுங்க. வேலை செஞ்சு வராங்க சார். மணல்ல நாற்பது நிமிஷத்துக்கு வரேன் சார். அங்க இந்த ஓவர் இருக்குல்ல சார், அதுக்கு இறங்கிக்கலாம் சார். இறங்கிக்கலாம். அப்புறம் வரக்குள்ளார பஸ்ல ஈஸியாக வரணும்.
எனக்கு தெரிஞ்சு ஆடு வரவே இல்லை. ஆடு வந்திருந்தாலும் மேலும் ஆடு வராது. ஏன் இன்னைக்கு ஆடு வரல? இங்கே வந்து மேய்ஞ்சிட்டு போயிடுச்சோ அப்படிதான் நினைக்கிறேன். இல்லை வருதா என்னன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாமா? வருமே. இன்னைக்கு பஸ் நேரமாக வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஆடு இன்னும் வரலன்னு நினைக்கிறேன். ஆ சரி, ஆடு வந்தால் மறுபடியும் வர வேண்டியது தான். ஆடு இந்நேரம் வரணும். வேற எங்கேயாவது போயிடுச்சு ஆடு.
நான் பணம் அனுப்பி சொல்றேன் மாமா.
கொஞ்ச நேரம் தான் வெயிட் பண்ணி பா பார்க்கலாமே ஆடு வருகிறதா என. கண்டிப்பாக வரும், ஆனால் எந்நேரம் வருதுன்னு தெரியவில்லை.
சரி, சிறிது நேரம் வெயிட் பண்ணி தான் பார்க்கலாம். ஆடு வருமா? கடைக்காரம்மா போய் மட்டும் என்ன பண்ண போகிறோம்? ஆடு வருதான்னு பார்த்துட்டே போவோமே. ஏன்னா ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஆடு வரந்தனே ஒரு லைவ்ல கொஞ்சம் பேர் இருப்பாங்கன்னு நினச்சி ரெண்டே பேர் தான் இருக்காங்க. சரி, போயிட்டு கூட வந்துடலாம். என்ன செய்யறது? நிறைய பேர் இருந்தால் கூட வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஊட்டின்னு போகிறது மிகப்பெரிய வண்டியில் ஊட்டி எடுக்கிறது. சிறிது நேரம் கழித்து கூப்பிடவும். வீட்டுக்கு போய் மட்டும் என்ன பண்ண போகிறோம்? ஆடு பார்த்து விட்டு போகலாம்னு நினச்சி ஆட்டை காணாம இன்னும் வரலையே. இந்நேரம் ஆடு வந்திருக்கணும். ஆடு ஒரு வேளை இதில் மேய்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களோ? இருந்தாலும் இருக்கும். ம் எல்லாம் போட்டி பொறாமைகள் தானே நடக்கிறது.
அந்த அக்கா இருக்குங்களாக்கா?
இதான் இருக்கு.
குடிக்கிறாங்களா?
ஆஹா, இறங்கு பொழுது என்னம்மா இறங்கு பொழுது. இந்த பொழுதை அப்படியே வீடியோ எடுக்கும். எங்கே போய் மெத்த மேலே போய் கரெக்டாக இருந்தோம்னா இந்த இறங்கு பொழுதை எடுக்கலாம். அப்படியே லைவ் வேகத்தை அதிகப்படுத்த சொல்லிக்கிறேன்.
எடுத்து வைக்கிறேன். பஸ்ஸுக்கு தான் வந்தேன். ஆடு வருமே சரின்னு வெயிட் பண்றேன்.
ஏன்?
இது சோளக்காட்டுல பூந்துரும் நேற்று இது போட்டுக்கிட்டு இருந்துச்சு.
ம்.
சரி இதுல விடுதா என்னமோ, அப்புறம் நேரா வீட்டுக்கு விட்டுட்டு எனக்கு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி தான் போகலான்னு. காலி பேப்பர் கிடைக்கிறதா?
எடுத்ததெல்லாம் எப்படா வரும்?
ஆ இன்னும் ஒரு மாசம் ஆயிடும். இப்பதான் டப்பிங் போயிட்டு இருக்குது. அப்படியே இப்ப நடிச்சீங்களா ஒவ்வொருத்தரா வந்து பேசுறாங்க அங்க டப்பிங்ல ஸ்டுடியோவில் பேசிட்டு இருக்காங்க.
எது நாடகமா வருமா படமா?
ஒரு மணி நேரம் மூணு நிமிஷம் வருது. அது படமா தான் வரும். ரெண்டு பிட்டா போட்டா நாடகம் அது எப்படி போடுறது இன்னும் முடிவு பண்ணாம இருக்கிறோம். அப்படியே போடலாமா இல்லை அது பிட்டா பிரிச்சு போடணுமாங்கிறது கேட்டு தான் போட முடியும். யூடியூப்ல தான் போடலான்ட்டு யூடியூப்ல தான் போடலான்ட்டு செல்லுல பாக்குற மாதிரி.
என்னக்கா?
தியேட்டர் ரிலீஸ் பண்ணல. அது அடுத்த படம் எடுக்கிறது தான் கொஞ்சம் தியேட்டர் ரிலீஸ் பண்ற மாதிரி.
நான் அது ஆரம்பிக்கல.
அது இப்பதான் கதை எழுதிக்கிட்டு இருக்கிறோம். அது ஏகப்பட்ட வேலை இருக்கு. கதை எழுதிட்டு அப்புறம் மறுபடியும் அதை திரைக்கதை ஆக்கணும். அப்புறம் அதை வந்து வைரல் பண்ணணும். நிறைய வேலை. அது மூணு மாசம் ஆயிருது. என்னத்தை கொண்டுகிட்டு போகுதுன்னு இது கூட ஆடு வந்துருச்சு. ஐயோ உள்ள ஓட்டுறதா? அட முன்னையே சத்தம் கேட்டுட்டு இருந்தா உன்னையே வந்திருப்பான் அந்த பக்கம். ஆ சரி சரி, நான் பையன் அப்புறம் கூட வந்து எடுத்துக்கிறேன். போய் உள்ள ஓட்டி விட்டு வா. போயிருமா?
இங்கதான் போகுது. இங்க சோளக்காட்டுக்கு வந்துருந்தாங்க.
அதான் பாக்குறேன் பாக்குறேன். ஆடு வந்து விட்டு ஏச்சி அம்மா, சோளக்காட்டில் யாருதான் வந்து கடிச்சிருக்குது? நேற்று இது வரவே இல்லையே, வேற யாருதான் வந்து கடிச்சு வந்துருச்சுங்களா ஆடு? பாருங்க, ஆடு குட்டிங்க குட்டிங்க மேயுது. பெரிய கெடா ஒன்று மேய்கிறது. கரெக்டாக சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக பொறுக்குது, அழகாக பொறுக்கிறது. பொறுக்கட்டும் பொறுக்கட்டும் அப்படி. ஐயோ, அங்கே ஒரு ஆடு போய்விட்டதே. அது என்ன மின்னல் வேகத்தில் போய் கொண்டிருக்கிறது? ஏய், மரத்தையும் தூக்கிட்டு வந்துருக்குது வேறு. செம வேலை செய்யுது. வாருங்கள், செம்பரி ஆடு மேய்க்கலாம். ஆமாம், இப்போதான் வந்தேன். பஸ்ஸுக்கு தான் வந்தேன். இப்போதான் பஸ்ஸுக்கு வந்தேன். சரி, ஆட்டை காணோம், எப்படியும் ஆடு வரும். சரி, ஒரு நிமிஷம் நின்று பார்த்துட்டு தான்.
பஸ் பஸ் வரும்போது தான் நின்றுட்டேன். பஸ்காரன் வந்தானே ரோட்டில் வருது என்ன ஆட்டோ ஓட்டிட்டு வர அப்படின்னு.
அப்படியா?
இந்த கருமாந்திரத்துக்காக தான் பஸ் மேலே போன வாட்டி ஓட்டிட்டு வரேன்.
நேற்று பஸ்ஸுக்கு முன்னே வந்துருச்சாட்டிருக்குது.
நேத்தா ஒரே ஓட்டம்.
ம்.
அங்கே ரெண்டு குச்சி எடுத்தாந்து போட்டு வச்சிருந்தேன் அந்த பதன சட்டை.
ஆ
அதில் ஒரு குச்சி எவனை பண்ணுறான் ரெண்டாம் தேதி அதை தூக்கிட்டு அந்த ஒரு குச்சி அங்கே கிடக்கு.
ஆ
நான்
ஆ ஆ ஆ ஆ. என்ன என்னங்க ஆடு மேய்க்கிறதுக்கு வந்தேன்? நிறைய பேர் வருவீங்கன்னு நினச்சேன். வீவர்ஸ் யாருமே வரவில்லை. செம்பிலியாடு செம்மறியாடு ஏ ஏ வந்தது சொர்றன்னு போகுது. ஏ ஏ ஏ ஏ போகும்போதே வேகமாக போகுது.
செம்மறி ஆடு மேயுது பாருங்க. யாராவது பார்த்துருக்கீங்களா செம்மறி ஆட்டை? Bus, lorry. ஐயோ இந்த டைம் போயிடுச்சு, இந்த டைம் போ அட ஏய் இந்த டைம் போ. ஏய் ஏய் வாங்க பாருங்க, ரெண்டு பக்கமும் போகுது. ஓய் ஏய் ஏய் வா வெளியே. எப்படி முடிக்க வச்சுட்டேன். அந்த சோளக்காட்டுக்கு போனால் சண்டைக்கு வந்துடுவாங்களாம். அது உள்ளே போகுது. கம்பி வேலி. ஏன் அவ்வளோ பாடு? இந்த பக்கம் போகுதான்னு பார்க்கலாம். இந்த பக்கம் தான் மேயுது. இது போகுதான்னு பார்க்கலாம். இது போகலை, அப்படியே மேயுது. அங்கே பாருங்க ஒரு குட்டி அப்படியே நைஸாக வருது, நைஸாக நைஸாக வருது. ஏய் உடம்பு சரியில்லைன்னா அது அப்படிதான்.
தண்ணியே குடிக்க முடியல பாரு. தண்ணி வாங்கினா வாயில ஊற்ற முடியல.
ஓ
தண்ணி தாங்க
சுடு தண்ணியாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். சுடு தண்ணி காய வச்சு கொஞ்சம் பாட்டிலில் எடுத்துகிட்டு போயிட வேண்டியது தானே.
எடுத்துட்டு தான் போவேன்.
ஆ
ரெண்டு நாள் கொண்டு போயிட்டு கொண்டு போய் தண்ணி தாமே எல்லாம் கீழே ஊற்றி கொண்டு போய் தூக்கிட்டு போகிறது அப்படின்னு எடுத்துட்டு போவேன்.
அதனால் எடுத்து போகலையா? ஆ
தண்ணி தாகம் ஒரு தண்ணி மச்சானுக்கு ஒரு அவருக்கு சொன்னேன்.
ஆ
நேற்று காலையில் இட்லி சுட்டு சப்பரிச்சு,
ஆ
சாயங்காலமும் சப்பரிச்சு,
ஆ ஓ
ராத்திரி அத்தனை முக்கில் நினைச்சு மாத்திரை நினைச்சு
ஆ
மாத்திரை நினைச்சு
ஆ
செய்வாங்க.
அதுக்கு வேலை ஃபுல்லாக இருந்திருக்கும். சாணி வேற ரெண்டு மானாவாரியாக உழுவோம்.
ம்
வா
அப்புறம்
டேய்
அந்த குழாயை தேய்ச்சாலும் தேய்ச்சிட்டே தான் இருக்கு.
ஆ
ம் சரி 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 முருங்கக்காய் மத்தியானமும் வாயில் வைக்க முடியல. அவங்க அப்பான கஷ்டம்.
ஓ.
பச்சை குச்சாட்டிருக்குது, செம வெயிட்டு. எப்படியோ தூக்கிட்டு வந்துட்டுங்க. ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ சரி, ஆடு வந்துச்சா? சரி, அவத்தையே பையன் வச்சுட்டு சரி சோளக்காட்டுக்கு வந்துருந்துச்சு. அதனால அவத்த வந்து அப்புறம் அது வந்துருச்சு ஒரு பாய். ஆ பா அப்பா புகைனா புகை. அந்த வண்டி எதுக்கு தான் அத்தனை புகையை தள்ளி விட்டு போகுது தெரியல.
ஆடு அங்கே மேய்கின்றது, ஒரு குட்டி இங்கே வந்துருச்சு. எல்லாம் வரது இங்கே வருது, எல்லாம் வரது இங்கே வந்துட்டாங்க. ஒரு குட்டி மட்டும் வெளியே நின்று போச்சு. இதோ இங்கே இருக்குது, அதை பார்த்துக்கிறேன். எல்லாரும் வந்துட்டாங்க, ஒரு குட்டி நின்று போச்சு.